இன்னைக்கு நம்ம பார்க்க போறது my happy மேரேஜ்ல சீசன் 2ல எபிசோட நம்பர் 2 தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். போன எபிசோட பார்த்துட்டு இந்த எபிசோடு வரீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். அதனால வீடியோ லைக் பண்ணிட்டு புதுசா ஏதாச்சும் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்ககிட்ட கொஞ்சம் ஹைப் இருந்துச்சுன்னா அதையும் கொஞ்சம் இங்க கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அப்பதான் இந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் பேருக்கு போய் ரெக்கமெண்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். எனக்கும் நிறைய வீடியோ போடுறதுக்கு மோட்டிவா இருக்கும். சரி, ரொம்ப பேசாம நம்ம டைரக்டா இந்த ஒரு கதைக்குள்ள போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே அடுத்த நாள் மியோ நம்ம ஹீரோ வாங்கி கொடுத்த அந்த பொம்மைகள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கா. நேத்து ராத்திரி ரெண்டு பேரும் ஒன்னா தூங்கியிருக்க வேண்டியது. ஹீரோவை பொறுத்தவரையும் அது நார்மலா இருந்தாலும் மியோவுக்கு அது ரொம்ப எம்பாரசிங்கா இருந்துச்சு. அதனால மியோ பக்கத்துல ஃப்ரீயா இருந்த ரூம்ல போய் தங்கிட்டா. அப்போ அங்க வேலை பார்க்குற மேடு வந்து மேடம் வந்து உங்களை கூப்பிடுறாங்க, கொஞ்சம் சீக்கிரமா வர முடியுமான்னு கேக்குறாங்க. எதுக்காக அவங்க இப்ப என்ன கூப்பிடுறாங்கன்னு மியோவுக்கும் புரியல. இருந்தாலும் போய் பார்ப்போமேன்னு போறா. ஆனாலும் அவளுக்கு கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு. அவங்க ரூம்ல இருக்கிற பொருளை பார்த்த மியோ ரொம்ப ஆச்சரியப்படுறா. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவ இந்த மாதிரி பார்த்தது கூட கிடையாது. அப்போ மேடம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த இருக்கு பத்தியா ட்ரெஸ் அதை மாத்திக்க, ஏன்னா இந்த இடத்துல இருக்கணும்னா வேலை பார்க்காம இருக்கவே கூடாது, ஏன்னா வந்த ஒரே காரணத்துக்காக உன்னை சும்மாலாம் வீட்டுல வச்சுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இது ஒரு சரியான காரணம் இல்லதான், இருந்தாலும் அவங்கள எதிர்த்து எதுவும் கேட்க முடியாதுல்ல. மியோவும் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாம நான் நிச்சயமா எல்லா இடத்தையுமே கிளீன் பண்றேன்னு சொல்றா. மியோ ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு, இந்த மாதிரி வேலையை கொடுத்தா கண்டிப்பா அவ பிடிக்காம விட்டுட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது சொந்த வீட்டிலேயே வேலைக்காரியை விட மோசமா அவளை நடத்திருக்காங்கன்னு. இது மட்டும் வெளில போயிருக்க நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சிச்சு அவ என்ன வேணா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அகைன் அந்த லேடி கிட்ட போய் அந்த டீமன்ஸ் இருக்கிறத பத்தி சொன்னீங்களே, அதை கொஞ்சம் எனக்கு டீட்டெயிலா சொல்ல முடியுமான்னு எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிறான். அவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச ரூமர்ஸ் எல்லாத்தையும் வச்சு அந்த லொகேஷன் அந்த தான்ப்பா இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம ஹீரோ அங்கதான் போய் பார்க்க போறான். கூட்டி பெருக்கி எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணுங்க, உங்களுக்கு தெரியுமான்னு பாட்டு கேட்கும் போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு மியோ எல்லாத்தையுமே ரொம்ப ப்ராப்பரா பண்றா. இதை பாக்குற பாட்டிக்கு மியோ எப்படிப்பட்ட பொண்ணுன்னு இதுல தெரிஞ்சு போச்சு. மியோவுக்கு இதுல கொஞ்சம் கூட வருத்தமே கிடையாது. ஏன்னா அவ சின்ன வயசுல இருந்து இந்த மாதிரி வேலை தான் அதிகமா பாத்துக்கிட்டு இருந்திருக்கா. என்ன அந்த பொண்ணு மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாளான்னு கேட்கும் போது பட்லர் அதுக்கு பதிலே சொல்ல மாட்டாரு. சரி நானே அங்க என்ன நடக்குதுன்னு போய் பாக்குறேன்னு போறாங்க. மியோ எல்லாரு கூடயும் சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. இதை பார்த்து அதிர்ச்சியான மேடம் இன்னும் அவ ஓடி போயிருப்பான்னு நினைச்சேன், விட்டு கொடுக்காம விடாப்புடியா இருக்கா. இது அவங்களுக்கு பிடிக்கல. மியோவை பார்த்து திட்ட ஆரம்பிச்சாருங்க. நீ இந்த இடத்த சுத்தம் பண்ற மாதிரி எனக்கு தெரியல, இல்ல என்னால முடிஞ்சதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு மியோ சொல்றா. ஆனாலும் அவங்களுக்கு மியோவை இந்த வீட்டுல வச்சுக்கிறது பிடிக்கல. அதனால உடனே இந்த வீட்டை விட்டு போயிடுன்னு சொல்றாங்க. உங்களை கம்பேர் பண்றப்ப எனக்கு இந்த இடத்துல இருக்கிறதுக்கு தகுதி இல்லதான், ஆனா நான் வந்ததே லாட் கூட கூட, இப்படி இருக்கும்போது நான் வீட்டை கொடுத்து போக மாட்டேன்னு சொல்றா. இங்க வந்தப்போ முகத்தை பாக்குறதே எனக்கு பிடிக்கல சொன்னதும் மியோ அவ பேசுனதையே வச்சு அடிக்கிறதுக்காக போயிடுறாங்க. இதுக்கு முன்னாடி நீ பண்ணதை கூட பொறுத்துக்கலாம், ஆனா இப்ப நீ உன்னோட லிமிட்டையே தாண்ட பாக்குற, அது உனக்கு நல்லதுக்கு இல்ல, இப்பயே நிறுத்திக்கன்னு சொல்றாரு. மேடத்தோட ப்ராப்ளம் என்னன்னு பாத்தீங்கன்னா கூடோ ஃபேமிலிக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, அதெல்லாம் உன்னால கேரி பண்ணவே முடியாது. பேருக்கு பின்னாடி நீ கூடன்னு வச்சுக்கணும்னா அதுக்கேத்த மாதிரி இருக்கணும். ஆனா அதை வச்சுக்கிறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்றாங்க. மேடம் எப்பயுமே இந்த மாதிரி தான் பேசுவாங்க, அதனால நீங்க அதை பெருசா எடுத்துக்காதீங்க. நீங்க இவ்வளவு தூரம் இறங்கி வந்து நிறைய வேலை பண்ணிருக்கீங்க, அதனால நிச்சயமா ஒரு நாள் அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்கன்னு அங்க வேலை பார்க்கறவங்க எல்லாருமே மியோவுக்கு ரொம்ப ஆறுதலா பேசுறாங்க. எங்களுக்கு இப்பதான் புரியுது யங் மாஸ்டர் உங்க மேல ஏன் இந்த அளவுக்கு அக்கறையா இருக்காருன்னு. ஏன்னா நீங்க மத்தவங்களை காட்டிலும் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. இதை சொன்னதுக்கு உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அந்த இடத்துக்கு போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த இடத்துல ஒரு பாலடைஞ்ச பில்டிங் இருக்கு. அந்த பில்டிங்குள்ள போயிட்டு அவனுக்கு ஏதாச்சும் க்ளூ கிடைக்குதான்னு தேடி பார்க்கறான். தேடி பார்க்கறப்ப ஒரே ஒரு லெபார்டரி மட்டும் இருக்கு. மற்றபடி பார்க்கும்போது லைட்டா ஏதோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண மாதிரி தெரியுது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அவன் பார்த்தது கூட கிடையாது. அப்போ அவன் கண்ணில் ஒன்று படுது. அதை பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறான். ஏன்னா இது ஒரு அடையாளம் தெரியாத ஒரு கல்ட்டோட சிம்பிள். ஒரு பக்கத்துல இருந்து பார்க்கும்போது இது எம்பையருக்கு எதிர்த்து வர ஒரு ரெபல்லியனா கூட இருக்கலாம்னு பேசிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரையும் இது ஒரு நியூ ரிலிஜனா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம ஹீரோ சந்தேகப்படுறான். முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. ஆனாலும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இன்ன வரையும் கிடைக்கல. இப்படி இருக்கும்போது இதை யாராச்சும் ஒருத்தங்க பார்த்தே ஆகணும்னு வேணுக்கு முன்னே இந்த இடத்துல வச்ச மாதிரி தெரியுதுன்னு நம்ம ஹீரோ சந்தேகப்படுறான். பக்கத்துல யாரோ இருக்கிற மாதிரி தெரியுது. யாருன்னு கேட்டா நம்ம ஹீரோவை பத்தி தெரிஞ்சதுனால அவன் உடனே நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறான். அவனோட எபிலிட்டியை அவன் ஒழுங்கா பயன்படுத்தலைன்னு நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சின்னதா லைட்னிங்கை பயன்படுத்தி அந்த பைய பிள்ளைய நாக் டவுன் பண்ணிடுறான். இப்பயாச்சும் நீ யாருங்கிறத சொல்லு. அதுக்கு அந்த பைய புள்ள சிரிச்சுக்கிட்டே ஃபவுண்டர் எனக்கு கிரேட்டஸ்ட் பவர்லாம் கொடுத்திருக்காரு. அந்த பவர்ஸ் எல்லாம் மனுஷங்களால புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு இருக்கும். இவனுங்க பயன்படுத்துற பவரை வச்சு இவனுங்களே Gifted கம்யூனியன் சொல்லிக்கிறானுங்க. அதுக்கு மேல எந்த பதிலையும் அவன் கிட்ட இருந்து நம்ம ஹீரோ தெரிஞ்சுக்க முடியல. அப்போ இவனுங்களோட கல்ட்டோட பேரு Gifted கம்யூனியன். இப்போதைக்கு நம்ம ஹீரோக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் இது மட்டும்தான். நான் தெரியாம இந்த இடத்துக்கு மியோவை கூட்டிட்டு வந்துட்டேன். இந்த இடம் ரொம்ப டேஞ்சரா இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இவனுக்கு வர பிரச்சனையால மியோவுக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு நம்ம ஹீரோ பயப்படுறான். இப்போதைக்கு அவ கூட மேன்ஷன்ல இருக்கிறது தான் அவளுக்கு நல்லதுன்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவளை பாதுகாக்கிறதுக்காக அந்த இடத்துல நிறைய பேர் இருக்காங்க. நீ எனக்காக எவ்வளவு நேரம் இந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு நம்ம ஹீரோ மியோவை பார்த்து கேட்கறான். இப்ப நீங்க வந்துட்டீங்களே, எனக்கு அதுவே போதும்னு மியோ பதிலுக்கு சொல்றா. குடிக்கிறதுக்கு டீ கொடுத்துட்டு அவ அப்படியே அங்கிருந்து போலான்னு பார்க்கும்போது எங்க போற, என் பக்கத்துல வந்து உட்காருன்னு நம்ம ஹீரோ சொல்றான். அவ நல்லா பக்கத்துல வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் என் அம்மா அவன்கிட்ட ஏதாச்சும் சொன்னாங்களான்னு கேக்குறான். இன்னைக்கு நான் உங்க குடும்பத்தை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். சைமோரி ஃபேமிலியை கம்பேர் பண்றப்ப இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஏன்னா எல்லாருமே என் மேல கொஞ்சமாச்சும் அக்கறையா இருக்காங்க. இவ சொல்றதுலயே நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான். ஏன்னா இதுக்கு முன்னாடி யாருமே இந்த மாதிரி மியோ கிட்ட பேசுறதும் நடந்துகிட்டதும் கிடையாது. இருந்தாலும் நம்ம ஹீரோ கொஞ்சம் பொறுமையா கேக்குறான், உன்னால இதெல்லாம் பொறுத்துக்க முடியுதா, முடியல நான் கூட சொல்லு, மத்தது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி பாக்குறேன், முடியாத பட்சத்துல நான் உங்க கையில அதை விட்டுறேன். அப்ப சரி முடிஞ்ச அளவுக்கு பண்ணு, முடியாத பட்சத்துல நான் பாத்துக்கிறேன்னு ஹீரோ சொல்லிடுறான். அன்னைக்கு நாள் அப்படியே போயிடுது. அடுத்த நாள் காலையிலேயே மியோ ஹீரோட அம்மாவை பாக்குறதுக்காக போறா. அவங்களும் காலங்காத்தால எதுக்காக என்ன கூப்பிட்ட, ஏதாச்சும் முக்கியமான விஷயமானு கேக்குறாங்க. இல்ல உங்ககிட்ட பேசணுங்கிறதுக்காக தான். நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு எந்த ஒரு காரணமும் கிடையாது, போயிடு. நீங்க என் கூட தான் பேச மாட்டீங்க, ஆனா லாட் கூட கூட பேசுறத பத்தியாச்சும் பேசலாம்ல. நீ சொல்றதே எனக்கு புரியல, நீ இப்ப என்ன சொல்ல வர? ஒரு குடும்பத்தோட அரவணைப்பு எப்படி இருக்கும்னு நான் இந்த ஒரு குடும்பத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கவே ஆரம்பிச்சேன். இதுல இவ தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா ரெண்டு பேரும் எதுக்காக ஆப்போசிட்டா இருக்காங்கன்னு. மத்தவங்க பார்வையில அவர் மேல நீங்க கோவத்துல இருக்கிற மாதிரி தெரியலாம், ஆனா உண்மையிலேயே நீங்க அவர் மேல ரொம்ப அக்கறையா இருக்கீங்க. வெளியால இருக்கிற நீ இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள எல்லாம் மூக்கு நுழைக்காதனே திட்டி அனுப்பி விட்டாராங்க. இவங்க இந்த மாதிரி கோவமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலுமே இந்த ஃபேமிலியோட மொத்த பொறுப்புமே அவங்க கிட்ட தானே இருக்கு. அதனாலதான் அவங்க பாக்குறதுக்கு அந்த மாதிரி தெரியறாங்க. சின்ன வயசுல இருந்து நம்ம ஹீரோ இப்படிதான் இருக்கணும்னு பேசி பேசி வளர்த்ததுனால அப்பையில இருந்து பொண்ணுங்க மேல தனியா ஒரு வெறுப்பு வந்துருச்சு நம்ம ஹீரோவுக்கு. இப்படி இருக்கும்போது மியோவை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ மொத்தமாவே மாறிட்டான். அவ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு வகையில நான் கூட காரணம் தான். முதல் தடவை நான் அவளை பார்க்கும் போது ரொம்ப மென்மையா தான் இருந்தா. ஆனா எப்போ குடும்பத்தோட பொறுப்பு எல்லாத்தையுமே அவ எடுத்து பார்க்க ஆரம்பிச்சாலோ அப்பையில இருந்து அவ இந்த மாதிரி மாறிட்டா. இதை கேட்கிற மியோவும் புரிஞ்சுக்கிறா. ஏன்னா ஆரம்பத்துல ஹீரோவும் சரி ஹீரோட அம்மாவும் சரி அவங்க ரெண்டு பேரும் பேசுறதும் ஒரே மாதிரி இருந்திருக்கும். நீ நிச்சயமா கியோகோவுக்கு தேவைப்படுவ. அதே மாதிரி அதை புரிஞ்சுக்காத அளவுக்கு மேடம் ஒன்னும் முட்டாளும் கிடையாது. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் அவளே உன்னை பத்தி புரிஞ்சுப்பான்னு இவர் சொல்றாரு. டீமன்ஸ் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸை சாப்பிட்டுடுச்சுன்னு ஒருத்தர் பயத்தோட வந்து சொல்றாரு. என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கன்னு நம்ம ஹீரோ கேக்குறான். இதுக்கு முன்னாடி நடந்த மாதிரி தான் ஊருக்கு சம்பந்தம் இல்லாம நிறைய பேர் வந்திருக்கானுங்க. அவனுங்களை துரத்துறதுக்காக போயிருக்கும் போது அந்த இடத்துக்கு டீமன்ஸ் வந்து அவங்க எல்லாருமே அட்டாக் பண்ணிருக்கு. இதை எப்படியாச்சும் சொல்லணும்னு நம்ம ஹீரோ கிட்ட வந்து சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்தாடுறான். நான் போய் என்ன நடந்துச்சுன்னு போய் பார்க்க போறேன்னு நம்ம ஹீரோ சொல்லும் போது முடிஞ்ச அளவுக்கு பார்த்து போயிட்டு வாங்கன்னு மியவும் சொல்றா. இந்த பையனோட நிலவை பார்க்கும்போது நம்ம ஹீரோவுக்கு நடந்த மாதிரி அவளுக்கு தெரியுது. அதனால இவளோட ட்ரீம் சைடு எபிலிட்டியை பயன்படுத்தலாமான்னு யோசிக்கிறா. ஆனா அரட்டா பக்கத்துல இல்லாம இந்த பவரை பயன்படுத்துறது ரொம்ப டேஞ்சரு. இதை பார்த்த மேடம் யாரை கேட்டு உள்ள வந்தீங்க, உடனே நீங்க இந்த இடத்த விட்டு போங்கன்னு திட்ட ஆரம்பிச்சாடுறாங்க. என்னோட எபிலிட்டியை பயன்படுத்தி அவருக்கு உதவி செய்யலாம்னு நினைச்சேன். உனக்கு எந்த ஒரு எபிலிட்டி இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால நீ பேசுறதை நிறுத்து. மியோ நான் உசுவா ஃபேமிலியோட பெட்லைனை சேர்ந்தவன் சொல்றா. ஆனா அவங்க பெருசா நம்புற மாதிரி தெரியல. ஆனா மியோவோட எண்ணமே வர அவ ஹீரோ கூட இருக்கணும்னு மட்டும் நினைக்கல, அவருக்கு உதவியாவும் இருக்கணும்னு எதிர்பார்க்கறா. மியோ அவளோட எபிலிட்டியை பயன்படுத்தி அந்த பையனோட ட்ரீம்குள்ள போறா. அங்க போய் பார்த்தா அந்த இடத்துல ஒரே ஒரு செரி பிளாசம் ட்ரீ மட்டும் தான் இருக்கு. மியோ நிறுத்துன்னு ஒரு வாய்ஸ் கேக்குது. பார்த்தா அந்த இடத்துக்கு அரட்டாவே வந்துட்டான். இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. சோ கைஸ், இந்த எபிசோடு பிரிஞ்சு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கப்புறம் வரப்போற எபிசோட்ல தான் கதை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா போக ஆரம்பிக்கும். அதே மாதிரி சில இடத்துல நான் தெரியாம மிஸ்டேக்கா பேசியிருப்பேன், அதனால அதெல்லாம் பெருசா எடுத்துக்காம பாருங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன்ல. சரி, ரொம்ப பேசாம நம்ம அடுத்த எபிசோட வந்து பார்க்கலாம். Bye, see you, take care, bye, love you all, see you again.